கடைசியா சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு இப்படியெல்லாம் உபகாரம் பண்ணி உங்களை எல்லாம் ஊரிலே இருந்து கொண்டு வந்து எல்லாம் வல்ல இறைவன் இன்றைக்கு என்னிடத்தில் சேர்த்து வைத்து விட்டான். இது எனக்கு இறைவன் செய்த பேருபகாரம். அவன் நாடியவர்களுக்கு ரொம்ப லத்தீஃபாக இருக்கிறான். லத்தீஃப் அப்படின்னா லுத்துஃப், அவன் மென்மையான அணுகுமுறை கொண்டவன். லத்தீஃபுக்கு அதான் இருக்கும். அல்லாஹுடைய திருநாமங்கள்ல லத்தீஃப் என்பது ஒரு அழகிய திருநாமம். இறைவன் ரொம்ப லத்தீஃபானவன். அது ஒரு பிறந்த குழந்தையை ஒரு தாய் கையாள்ற மாதிரி உள்ள அந்த கையாளும் முறைக்கு லத்தீஃப் என்று பெயர். ஒரு தாய் குஞ்சு தன்னுடைய கோழி குஞ்சை கையாளுகிற முறைக்கு லத்தீஃப் என்று பெயர். அந்த தாய் அடிச்சாலும் அந்த தாய் முத்தம் கொடுத்தாலும் ரெண்டும் ஒன்று. ஒரு தாய் தனது குழந்தையை அதட்டுகிறாள், அதுவும் அன்புதான். ஒரு தாய் அன்பால் முத்தமிடுகிறாள், அதுவும் அன்புதான். கோழி தனது குஞ்சை தானே மிதிக்கும், வலிக்காது. குஞ்சுக்கு அது வலிக்காது. தமிழ்ல பழமொழியாவே சொல்லுவாங்க, கோழி மிதிச்சு குஞ்சு சாகுமா அப்படிம்பாங்க. தாய் கோழி குஞ்சை மிதிக்கிற போது மிதிப்பதும் அன்புதான், அது அரவணைப்பதும் அன்புதான். அல்லாஹ் அவனுடைய திருநாமங்கள்ல உள்ள வார்த்தை லத்தீஃப் என்பது. அவன் லத்தீஃபுன் லிமா யஷா, நாடியதற்கு அவன் மென்மையானவன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் விஷயத்துல அல்லாஹ் லத்தீஃபாக இருந்தான். லத்தீஃபாகனா மென்மையாக அப்படியே தடவி கொடுத்து கொண்டே அவர்களை வளர்த்து விடுவது. மொத்தத்தில் எனக்கு பேருபகாரம் புரிந்து விட்டான் அல்லாஹ் அப்படின்னு இப்ப சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அல்லாஹ் நினைத்தால் எல்லா சூழ்நிலைகளையும் அவன் விரும்புகிற கோணத்தில் அதை சாதகமாக்கி கொள்வான். எதிர்பார்க்கவே முடியாது. யூசுஃபுடைய வரலாறுல அவர் கிணத்துல விழுந்ததும், சந்தையில வித்ததும், இங்க வந்ததும், ஊர்ல அவதூறானதும், அவர் நிரபராதியானதும், இங்க வந்தது, அமைச்சரானது, அரசரானது, இந்த தொடர் ஒண்ணு சம்பந்தம் இல்லாம தெரியும் நமக்கு. ஆனா இறைவன் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் யூசுப் விஷயத்தில் என்ன நாடினானோ அதற்கு தோதுவாக சுற்றுப்புற சூழல்களை பூரா அல்லாஹ் மாத்துறான், அதுக்கு தோதுவா மாத்துறான். இன்றைக்கு கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் இறைவன் சஹலுல் அஸ்பாப் என்று சொல்லுவார்கள். அஸ்பாபுகளை, காரண காரியங்களை எல்லாம் அவன் லகுவாக்கி கொள்ளுவான்.